பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி இந்த சிறப்பான எழுச்சியான இன்றைய தினம் tamilnadu Vellore கோட்டையை நோக்கி பார்க்கின்ற அளவிற்கு கடல் போல் காட்சியளிக்கின்ற இளைஞர் இளம் பெண்கள் பாசனுடைய லட்சிய மாநாடு, இந்த லட்சிய மாநாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் திரு மு தம்பித்துரை அவர்களே, இங்கே அருமையாக அழகாக வீர உரையாற்றிய அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலர் அருமை சகோதரர் கே சி வீரமணி அவர்களே, இந்த கோட்டை மைதானமே நிரம்பி வழிகின்ற அற்புதமான இளைஞர் இளம்பெண்கள் பாசனுடைய லட்சிய மாநாடு நடத்துவதற்கு காரண கர்த்தாவாக இருந்த கழக இளைஞர் பாசற இளம்பெண்கள் பாசனுடைய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அருமை சகோதரர் doctor V P P Paramasivam அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் திரு எஸ் ஆர் கே அப்பு அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக விவசாய பிரிவு செயலாளர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வேலூர் மாவட்ட கழகத்தினுடைய புறநகர் மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு வேலழகன் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு துணை கொறடா சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு சு ரவி அவர்களே, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்சோர் திரு வி சோமசுந்தரம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு தூசி கே மோகன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் வி ராம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் பெஞ்சமின் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் பி வி ரமணா அவர்களே, அறிவிச்சார் மாவட்ட அறிவிச்சார் சிறுவ சிறுவனியம் பலராமன் அவர்களே, திரு அலெக்சாண்டர் அவர்களே, திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் அவர்களே மற்றும் எம்எல்ஏ பெரிய பிள்ளான் அவர்களே, மாவட்ட அறிவிச்சாளர் முன்னாள் எம்எல்ஏ எம் கே அசோக் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு பாபு முருகவேல் அவர்களே, கழக செய்தி தொடர்பாளர் சகோதரர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களே, முன்னாள் எம்பி திரு காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அமைப்புச்சாளர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அமைப்புச்சாளர் திருமதி மயிலி திருநாவுக்கரசர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ அமைப்புச்சாளர் திரு வாலாஜாபாத் கணேசன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சாளர் ஜி செந்தில்குமார் எம்எல்ஏ அவர்களே மற்றும் எம்எல்ஏ கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்களே, பாசனுடைய பொறுப்பாளர்கள் திரு சியாம் குமார் அவர்களே மற்றும் திரு பி சிவகுமார் அவர்களே, வேலூர் மாநகர மாவட்ட பாசறை செயலாளர் திரு இ ரஞ்சித் குமார் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மாவட்ட அண்ணன் ஓ எஸ் மணியன் அவர்களே, வேலூர் புறநகர் மாவட்ட பாசறை செயலாளர் திரு ஏ டி கண்ணன் அவர்களே, திருப்பத்தூர் மாவட்ட பாசறை செயலாளர் திரு விக்னேஸ்வரன் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு கே அன்பரசு அவர்களே, ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு எம் முகமது உமார் பரூக் அவர்களே, திருவண்ணாமலை வடக்கு பாசறை செயலாளர் திரு பி அருண் அவர்களே, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாசறை செயலாளர் திரு ஜி பர்வதம் அவர்களே, திருவண்ணாமலை மத்திய மாவட்ட பாசறை செயலாளர் திரு இ செந்தில்குமார் அவர்களே, காஞ்சிபுரம் மாவட்ட பாசறை செயலாளர் திரு we are Manivannan அவர்களே மற்றும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற பாசறையினுடைய நிர்வாகிகளே, இந்த அற்புதமான பாசறை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பத்து மாவட்டத்தை சேர்ந்த பாசறை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகளே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்து மாவட்டத்திலிருந்து வரி புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, வரி வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, பாசறையைச் சேர்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, மேடையிலே வீற்றிருக்கின்ற முன்னோடி தலைவர்களே, கழக உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இன்றைக்கு பல பேருக்கு தூக்கம் வராது. சொல்லிட்டு ஏன்னா கோட்டையிலே இருக்கின்றவரை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டம் இந்த கூட்டம். வேலூர் கோட்டையிலே நம்முடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசருடைய சிப்பாய்கள் சார்ஜ் சென்ட் ஜார்ஜ் கோட்டை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். இந்த இளைஞர் பட்டாளங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வென்று கழக ஆட்சி நிறுவதற்கு அடித்தளமாக விளங்கக்கூடியவர்கள் இங்கே என் முன் இருக்கின்ற இந்த இளைஞர் பட்டாளங்கள். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை துவக்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை துவக்கினார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை திமுகவில் இருந்து கருணாநிதி நீக்கப்பட்ட போது இங்கே இருக்கின்ற இளைஞர் பட்டாளங்கள் போல அன்றைய தினம் இளைஞர் பட்டாளங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பின்னே சென்ற காரணத்தினால் எல்லா தேர்தல்களிலும் வென்றார்கள். இளைஞருடைய பலம் அந்த அளவுக்கு இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு அணியை தோற்றுவித்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை என்ற புதிய அணியை உருவாக்கி சுமார் தமிழகத்திலே முப்பது லட்சம் இளைஞர்கள் இளம்பெண்களை சேர்த்தார்கள். ஆக இந்த அமைப்புக்கு ஒரு வலிமை கிடைத்தது, இயக்கத்திற்கு ஒரு வலிமை கிடைத்தது. ஒரு கட்டடம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அஸ்திவாரம் வலிமையாக இருக்க வேண்டும். ஒரு இயக்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே தொண்டர்கள் வலிமையாக இருக்க வேண்டும், அது இளைஞர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்காக அம்மா அவர்கள் இளைஞர் பாசறை உருவாக்கினார்கள். அதன் மூலமாக தேர்தலிலே இளைஞருடைய உழைப்பு கிடைத்தது, வெற்றி கிடைத்தது. அதே போல மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கு அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமித்தார்கள். அப்பொழுது நான் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தேன். சேலம் மாவட்டத்திற்கு எனது பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அப்போ எல்லா மாவட்ட பொறுப்பாளர்கள் ஊர் ஊராக சென்று, கிராம கிராமமாக சென்று, நகர பகுதியில் சென்று அம்மாவுடைய கட்டளை ஏற்று முப்பது லட்சம் இளைஞர்கள் இளம்பெண்களை இந்த இயக்கத்தை சேர்த்து தமிழகத்திலே இளைஞர்கள் அதிகமுள்ள ஒரே இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது எந்த எழுச்சியை பார்த்தோமோ அதே எழுச்சி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கின்றோம். இன்றைக்கு இதை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் கிராமம் இருந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் என்று புதிய அணியை இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றோம். ஏன்னா விளையாட்டு என்பது இளைஞர்களுக்கு பிடித்தம். எல்லா பகுதியிலுமே இளைஞர்கள் விளையாட்டிலே ஆர்வம் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் என்ற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கியிருக்கின்றோம். இந்த அமைப்பின் மூலமாக அதிக அளவிலே இளைஞர்கள் ஈர்க்கப்படுவார்கள். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்பின் எப்படை வெல்லும். இந்த இளைஞர் இளம்பெண்கள் படைதான் சிப்பாய்களாக இருந்து இந்த தேர்தலை களங்காழ்வார்கள். சுவாமி விவேகானந்தர் கூட அப்பொழுது குறிப்பிட்டார், என்னிடம் நூறு இளைஞர்களை தாருங்கள், உலகத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு இளைஞருடைய பலம், சக்தி தேவை. அதனால்தான் இந்த அமைப்பை அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள்.
இன்றைக்கு இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை இந்த இயக்கத்திற்கு ஒரு முன்னோடியாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுக அறிக்கை, எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை பாரதிய ஜனதா ஒட்டி இருக்கிறது என்று சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே இதையும் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரை நம்பியும் இருந்தது கிடையாது, மக்களை நம்பி இருக்கின்றது. யாரை ஒட்டியும் அரசியல் செய்வது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக தொண்டர்கள் பொதுமக்களை நம்பி இருக்கின்ற கட்சி. எனக்கு முன்னாலே ஆரம்பிச்சார் வீரமணி அவர்களும் மாவட்ட செயலாளர் பேசினார். திமுக அதனுடைய கூட்டணியை நம்பி இருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதனால் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். ஆகவே நாங்கள் யாரையும் சாடி செல்வது கிடையாது. எங்களை நாடித்தான் மற்றவர்கள் வருவார்கள். மற்றவர்களை நாடி சென்ற நிலை எப்பொழுதும் கிடையாது. இன்றைக்கு திரு ஸ்டாலின் இன்றையும் சொன்னார், நான் வெளியிலே செல்கின்ற பொழுது, மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று மக்கள் கேட்கின்றார்கள். குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த சத்தம் உங்களை கேட்கவில்லையா? மூன்று வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? ஜனவரி முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுமார் நூத்தி ஏழு போக்சோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பெண்கள் பாலியல் குற்றங்கள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இரண்டே மாதத்தில் இவ்வளவு சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கதற சத்தம், அந்த கதறல் சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகின்ற சத்தம் ஸ்டாலின் செவிக்கு எட்டவில்லையா? திரு ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது அப்பொழுது பாரத பிரதமர் chennai க்கு வந்தார். அப்பொழுது கருப்பு கருப்பு பலூன் விட்டார். கோ பேக் மோடி என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தார் திரு ஸ்டாலின். இப்பொழுது welcome Modi என்கிறார். எதிர்கட்சியா இருக்கும் போது கோ பேக் மோடி, கருப்பு கருப்பு பலூன் விட்டார், எதிர்ப்பை பிரதிபலித்தார். ஆளுகின்ற கட்சியா வருகின்ற பொழுது ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த காரணத்தாலே பயத்திலே welcome Modi என்கிறார். அது மட்டுமில்ல, வெள்ளை குடை பிடிக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெள்ளை குடை வேந்தர் என்று பெயர் சூட்டினால் பொருத்தமா இருக்கும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அங்கம் வைப்பது இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியில் என்றைக்கு திரு ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தாரோ அந்த கட்சி இன்றைக்கு சின்ன பின்னமாய் கொண்டிருக்கின்றது இந்தியா கூட்டணி. ஏன் என்று சொன்னால் அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் உண்மையாக அந்த கூட்டணியை நேசிக்கவில்லை. இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியிலே அங்கம் வைக்கின்றார், மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சரை அழைத்து வந்து கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடுகிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. இன்னொன்றையும் சொல்கிறார் திரு ஸ்டாலின், எங்கள் கூட்டணி கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற கட்சியெல்லாம் ஒரே கொள்கையுடைய கட்சின்னு. அப்படின்னா தனித்தனி கட்சி எதுக்கு? எல்லாமே திமுகவோட சேர்த்திடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணி வைப்போம். கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி வேற, கொள்கை வேற. திமுக அப்படி அல்ல. அதிகாரத்துக்கு வருவதற்கு கொள்கை விட்டு கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி.
கூட்டணி எதற்காக வைக்கிறோம்? ஓட்டுகள் சிதறாமல் இருப்பதற்கு கூட்டணி வைக்கிறோம். கூட்டணி வைப்பது ஓட்டுகள் சிதறாமல் இருக்க. அப்படி சிதறாமல் ஓட்டுகளை வாங்கிட்ட பொழுது வெற்றி கிடைக்கும். வருகின்ற சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிகப்பெரிய கூட்டணி அமையும். ஏன் என்று சொன்னால், நம்முடைய எங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற நிர்வாகிகள், இங்கே வரி புரிந்திருக்கின்ற பாசறை சகோதர சகோதரிகள், வெளியிலே இருக்கின்ற பொதுமக்கள் எங்கே சென்றாலும் எப்படியாவது கூட்டணி அமையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். எதற்காக? நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக. உங்களுடைய அனைவருடைய கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலிமையான வெற்றி கூட்டணி அமையும், அமையும், அமையும். திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? நல்லா சிந்தித்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். மத்தியிலே ஆட்சி அமைத்தார்கள். மத்தியிலே ஆட்சியிலே தம்பி கொஞ்சம் கொஞ்சம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஓராண்டு காலம் சுயநினைவில்லாமல் இருந்தாங்க. அப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக பாரதிய ஜனதா அரசாங்கம் அவரை வைத்திருந்தது. அந்த ஐந்து ஆண்டு காலம் முடிந்தது. அப்படியே அந்தர் பல்டி, கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸோட கூட்டணி. இவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. சந்தர்ப்பவாத கட்சி திமுக கட்சி. பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறம் மாறும். இன்றைக்கு அடிக்கடி நிறம் மாறக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி. பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வருவதற்கு எதை வேணாலும் விட்டுக் கொடுப்பார்கள். ஆக அப்படி விட்டுக் கொடுத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு கட்சியோட மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு, மத்தியிலே பதவிக்கு வருவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு கூட்டணி அமைத்தார்கள். அப்படியே ரெண்டாயிரத்தி நாலிலே மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கு காங்கிரசோட கூட்டணி அமைத்த கட்சி தான் திமுக கட்சி.
என்னென்றும் சொல்லுகிறார். இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்றவர்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள். மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள், எங்கே ஆட்சி செய்கிறவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள். இன்றைக்கு கல்வியிலே சிறந்த மாநிலம் tamilnadu. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலே இருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம், அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி இரண்டாயிரத்தி நூத்தி பதினெண்டு கோடி வரவில்லை என்று இன்றைய முதலமைச்சர் குறிப்பிடுகின்றார். இதை கேட்க வேண்டிய இடம் மத்தியிலே, இதற்கு வாதாட வேண்டிய இடம் நாடாளுமன்றத்திலே. அங்கே அழுத்தம் கொடுங்கள். முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்களோ தமிழக மக்கள், தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுங்கள், நிதியை பெறுங்கள். அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிதி கொடுக்கலை, நிதி விடைக்கு நிதி கொடுக்கவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி அந்த ஏழை மக்களை வாட்டி வதைக்காரே வதைக்காதீர்கள். நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற பெண்கள் பெரும்பாலும் ஏழை பெண்கள், அவர் வயிற்றிலே அழிக்கா அடிக்காதீர்கள். ஆகவே மத்திய அரசு இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக tamilnadu அரசுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது, அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை எண்ணி பார்த்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த பெண் ஊழியர்களுக்கு சேர வேண்டிய நிலுவைத் தொகை.